Hello, good morning friends. நாம் இன்னைக்கு இரண்டு சித்தர்களின் ஜீவ சமாதியை தரிசிப்பதற்காக இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் மற்றும் பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகள் ஆவர். இந்த இடம் திருக்கூடல் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பெரியார் பஸ் நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முருகப்பெருமானின் முதல் படை வீடாகிய திருப்பரங்குன்றத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ளது. மதுரை வாசியான எனக்கு இங்கு இரண்டு சித்தர்களின் ஜீவ சமாதிகளும் அவர்களின் கோவில்களும் இருப்பதே தெரியாது. வங்கியில் வேலை பார்த்து வந்த நான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் கடைசியில் சில காரணங்களால் அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு மிகுந்த மன உளைச்சல் மற்றும் விரக்தியில் இருந்தேன். அப்போது எனக்கு தெரிந்த ராஜஸ்தானிய நண்பர் ஒருவர் இந்த இடத்தை பற்றி கூறி இங்கு வந்து வழிபட்டால் தங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் என்று கூறினார். பகவத்கீதையில் அந்த கிருஷ்ண பரமாத்மா கூறியதைப் போல எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும், எல்லாம் அவன் செயல் என்று நினைத்து கொண்டு நானும் இங்கு தொடர்ந்து வந்து வழிபடலானேன். கடந்த நான்கு வருடங்களாக கண்ணை கட்டி காட்டில் விட்டவனைப் போல் அலைந்த எனக்கு திடீரென்று ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பதற்கு உந்துதல் வந்ததற்கு காரணம் அந்த ஈசன் மற்றும் பகவான் கிருஷ்ணரின் அருள்தான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். கோவிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மாசத்துல என்னென்ன பூஜைகள் வருதுன்னு ஒரு பலகையில் எழுதி வச்சிருக்காங்க.
ஆன்மீக அன்பர்களே, மற்றுமொரு காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் போன ஜூலையில் யூஎஸ் போயிருந்தது சம்மந்தமாக போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திருமலை கோயிலுக்கு சென்றது தொடர்பாகவும் காளஹஸ்தி கோயில் சென்றது தொடர்பாகவும் ஐந்து காணொளிகள் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோஸோட லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தவறாமல் பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. இன்று நாம் சென்று தரிசிக்க இருப்பது மதுரையில் அமைந்திருக்கும் தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானின் முதல் படை வீடாகிய திருப்பரங்குன்றத்திற்கு அருகில் உள்ள திருக்கூடல் மலை என்னும் புசுண்டர் மலை அடிவாரத்தில் உள்ள கட்டிக்குளம் சூட்டுக்கோல் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் கோயில் மற்றும் மலை மேல் அமைந்துள்ள பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகள் கோயில் ஆகும். இப்போ அந்த ரெண்டு கோயிலையும் சென்று தரிசிப்பதற்கு ஆன்மீக அன்பர்களாகிய தங்களையும் வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கோவிலோட முகப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பல்வேறு காலகட்டத்தில் நடந்த கும்பாபிஷேகம் பற்றிய செய்தியை கல்வெட்டாக செதுக்கி வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இந்த கோயிலுக்கு கடைசியாக கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இதாங்க மாயாண்டி சுவாமிகள் கோயிலோட நுழைவு வாயில். மாயாண்டி சுவாமிகளும் சரி சோமப்பா சுவாமிகளும் சரி கடலை மிட்டாயை விரும்பி உண்பார்கள். அதன் காரணமாக இங்கு வரும் பக்தர்கள் கடலை மிட்டாயை கொண்டு வந்து பூஜாரியிடம் பூஜைக்கு கொடுக்கிறார்கள். பூஜை முடிந்த பிறகு அங்கு வரும் பக்தர்களுக்கு அந்த கடலை மிட்டாயை பூஜாரி பிரசாதமாக தந்து விடுகிறார்.
மாயாண்டி சுவாமிகள் தியானத்தின் போதெல்லாம் குக்குடாசனத்தில் தான் அமர்ந்திருப்பார். குக்குடாசனம் என்பது கிட்டத்தட்ட சபரிமலையில் ஐயப்பன் அமர்ந்திருக்கும் கோலத்தை போன்றது. இந்த ஆசனத்தின் போது மலம் சிறுநீர் துவாரங்கள் அடைக்கப்பட்டுவிடும். இதனால் நெடுந்தவத்திற்கு இந்த ஆசனத்தை மாயாண்டி சுவாமிகள் தேர்ந்தெடுத்து மேற்கொண்டு வந்துள்ளார். அவர் குக்குடாசனத்தில் அமர்ந்திருக்கும் படத்தைத்தான் நீங்கள் தற்போது காண்கிறீர்கள். மாயாண்டி சுவாமிகள் முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானை விரும்பி வணங்கி வந்துள்ளார். அதனால் இவரது ஜீவ சமாதியின் மேல் விநாயகப் பெருமானின் சிலையை வைத்து அதன் முன்னே இவரது சிலையை வைத்துள்ளார்கள். அதைத்தான் நீங்கள் தற்போது பார்க்கிறீர்கள். வாருங்கள் ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போது மாயாண்டி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறிந்து கொள்வோம். மதுரையிலிருந்து மானாமதுரை செல்லும் வழியில் அமைந்துள்ளது கட்டிக்குளம் கிராமம். பல சித்தர்கள் பாதம் பதித்த புண்ணிய பூமியாகும் இந்த கட்டிக்குளம். அவர்களில் முக்கியமானவர் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் ஆவார். ராமலிங்க சுவாமிகளின் பக்தர்களாக விளங்கிய குப்பமுத்து கூத்தாயி தம்பதியினருக்கு ராமலிங்க சுவாமிகள் சன்னதியில் அருட்பிரசாதம் பெற்ற மகிமையால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு மகன் பிறந்தார். அவர்தான் மாயாண்டி சுவாமிகள் ஆவார். குப்பமுத்து அவர்களின் குலதெய்வம் திருவேட்டை ஐயனார் ஆகும். ஒரு நாள் குப்பமுத்து தன் மகன் மாயாண்டியுடன் திருவேட்டை ஐயனார் கோயிலுக்கு சென்றிருந்தார். அவர் குழந்தை மாயாண்டியை கோவில் வெளிப்பிரகாரத்தில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே சாமி கும்பிடச் சென்றார். கோவிலில் தீபாராதனை முடிந்து வெளியே வந்த குப்பமுத்து அதிர்ந்து போனார். அங்கே அவர் கண்ட காட்சி நெஞ்சை பதற வைத்தது. சிறுவன் மாயாண்டியின் தலைக்கு மேல் ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்து ஆடாமல் அசையாமல் நின்றது. ஆனால் மாயாண்டியோ ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். உடனே குப்பமுத்து தன் மகனை நாகம் தீண்டிவிடப் போகிறதோ என அஞ்சி ஐயனாரப்பா காப்பாத்து என கருவறை நோக்கி குரல் கொடுத்தார். திரும்பி மகனை பார்த்தபோது அந்த நாகம் அங்கு இல்லை. அப்போதே தன் மகன் மாயாண்டியிடம் ஏதோ ஒரு அற்புத சக்தி உள்ளது என்பதை தெரிந்து கொண்டார் குப்பமுத்து அவர்கள். மாயாண்டி சுவாமிகள் பிற்காலத்தில் நிகழ்த்திய அற்புதங்களுள் சிலவற்றை நாம் இப்போது இங்கே பார்ப்போம். சுவாமிகள் ஒரு முறை மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் ரயிலில் மானாமதுரை செல்வதற்காக பயணித்துக் கொண்டிருந்தார். அவர் ஒரு மூலையில் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் இருந்தார். அப்போது அங்கு வந்த வெள்ளைக்கார டிக்கெட் பரிசோதகர் தியானத்தில் இருந்த மாயாண்டி சுவாமிகளிடம் வந்து டிக்கெட் டிக்கெட் என்று கேட்டார். இறைவனை நோக்கி செல்லும் சித்தர் வாழ்க்கையில் ஏது டிக்கெட்? சுவாமிகளிடம் பதில் இல்லை. அதனால் அந்த டிக்கெட் பரிசோதகர் அவரை ரயிலை விட்டு வெளியே செல்லுமாறு கூறினார். ரயிலில் இருந்த மற்ற பயணிகளும் மாயாண்டி சுவாமிகளின் பக்தர்களும் அவரது மகிமையை பற்றி வெள்ளைக்காரரிடம் எடுத்து கூறினர். ஆனால் அவர் யார் பேச்சையும் பொருட்படுத்தாமல் மாயாண்டி சுவாமிகளை ரயிலை விட்டு வெளியே இறக்கிவிட்டார். மாயாண்டி சுவாமிகள் இறங்கிய பிறகு ரயில் ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. எப்படி நகரும்? அகிலத்தையே இயக்கும் வல்லமை கொண்ட சித்த புருஷரை இப்படி நடுவழியில் இறக்கிவிட்டு சென்றால் எப்படி ரயில் புறப்படும்? பிறகு மற்ற பயணிகள் மாயாண்டி சுவாமிகளிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அவரிடம் ரயிலில் ஏறச் சொன்னார்கள்.
மாயாண்டி சுவாமிகள் ரயிலில் ஏறிய பிறகே அந்த ரயில் நகரத் தொடங்கியது. அந்த வெள்ளைக்கார டிக்கெட் பரிசோதகர் மாயாண்டி சுவாமிகளின் மகிமையை பற்றி தெரிந்து கொண்டு அவரின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கோரினார். மற்றொரு முறை பாம்பு கடித்து சாகும் தருவாயில் இருந்த பெத்தார் என்பவரின் உயிரை தன் தவ வலிமையால் காப்பாற்றினார். அதேபோல் பசும்பொன்னில் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்த ஒரு தம்பதியினர் மாயாண்டி சுவாமிகளை வந்து வணங்கினார்கள். அவர்களிடம் உங்களுக்கு முத்து ஒன்று பிறக்கப் போகிறது. அக்குழந்தைக்கு என் குருநாதரின் குருநாதரான ராமலிங்க சுவாமிகளின் பெயரையும் சேர்த்து வையுங்கள் என்று கூறினார். அக்குழந்தை தான் தென்னாட்டு நேதாஜி என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் ஆவார். மற்றொரு முறை நாகப்பட்டினத்தில் தன்னை சந்திக்க வந்த சிறுவன் ஒருவனை பார்த்து பிற்காலத்தில் நீ பெரிய ஆன்மீக பேச்சாளனாக வருவாய் என்று ஆசிர்வதித்தார். அந்த சிறுவன் தான் திருமுருக கிருபானந்த வாரியார். மாயாண்டி சுவாமிகளின் ஆன்மீக குருவாக இருந்தவர் ஸ்ரீ சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகள் ஆவார். அவரின் படத்தைத்தான் நீங்கள் தற்போது பார்க்கிறீர்கள். செல்லப்ப சுவாமிகளின் ஆன்மீக குருவாக இருந்தவர் அருள்மிகு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் ஆவார். ராமலிங்க சுவாமிகள் தென்பொதிகை மலையில் செந்தமிழ் முனிவரான அகத்தியரின் தரிசனம் கிடைக்கப் பெற்றவர். இவர் அகத்திய முனிவரின் சீடராக இருந்து பல பணிவிடைகளை செய்தார். சூட்டுக்கோல் என்பது ராமலிங்க சுவாமிகள், செல்லப்ப சுவாமிகள் மற்றும் மாயாண்டி சுவாமிகள் கையில் வைத்திருந்த செம்பாலான ஒரு அருட்கருவியாகும். தீயவைகளை பொசுக்கும் கோலாகவும் அன்பர்களை காக்கும் வேலாகவும் இந்த சூட்டுக்கோல் விளங்கி வருகிறது. சூட்டுக்கோல் சஞ்சலத்தையும் சலனத்தையும் போக்க வல்லது. வாங்க நண்பர்களே, நாம் இப்போது கோவிலை சுற்றி பார்க்கலாம். மதுரை வடக்கு மாசி வீதி தாளமுத்து பிள்ளை தெருவில் வசித்து வந்தவர் க இருளப்ப கோனார் அவர்கள் ஆவார். அவர் தான் சம்பாதித்த பணத்தையெல்லாம் சேர்த்து தெய்வீக காரியங்களுக்காகவே செலவழித்தார். திருக்கூடல் மலையில் தங்கியிருந்த மாயாண்டி சுவாமிகளை பற்றி கேள்விப்பட்ட அவர் சுவாமிகளை வந்து தரிசித்து அவரின் பரம பக்தராக ஆகிவிட்டார். இருளப்ப கோனாருக்கு காசிக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அவருக்கு ஆயுள் குறைவாக இருப்பதாக சில ஜோதிடர்கள் கூறியதால் இந்த பிறவியில் காசிக்கு சென்று தரிசிக்க முடியாதோ என்று மனம் வருந்தினார். இதை அறிந்த மாயாண்டி சுவாமிகள் கருப்பனேந்தல் என்னும் இடத்தில் தவச்சாலை அமைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் தியானத்தில் இருந்தார். தன் பக்தனாகிய இருளப்ப கோனார் அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை எல்லாம் மாயாண்டி சுவாமிகளே ஒரு மண்டல காலம் அனுபவித்தார். இதனால் இருளப்ப கோனாரின் ஆயுள் நீட்டிக்கப்பட்டது. அந்த கருப்பனேந்தல் தவச்சாலையைத்தான் தாங்கள் இப்போது காண்கிறீர்கள். இருளப்ப கோனாருக்கும் மாயாண்டி சுவாமிகளுக்கும் இருந்த தொடர்பு அவரது காலத்தோடு முடிந்து விடாமல் அவரது பரம்பரையினர் மாயாண்டி சுவாமிகளின் திருத்தொண்டில் தங்களை தொடர்ந்து ஈடுபடுத்திக் கொண்டு வருகிறார்கள். இருளப்ப கோனார் தொடங்கி வைத்த அன்னதான சேவை இன்றளவும் தினமும் நடந்து வருகிறது. தற்போது சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசத்தின் பரம்பரை தர்மகர்த்தாவாக ஐந்தாவது தலைமுறையாக திரு தட்சிணாமூர்த்தி கோனார் என்பவர் இருந்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு இளம்பாடி என்னும் இடத்தில் மாயாண்டி சுவாமிகள் சமாதி யோகம் செய்தார்.
அப்போதே இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தான் ஜீவ சமாதி ஆகிவிடுவேன் என்று தன் பக்தர்களிடம் அவர் தெரிவித்தார். அவர் கூறியதைப் போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி இருளப்ப கோனாரை தன் அருகில் கூப்பிட்டு அவர் இடது தோளில் சாய்ந்து, அப்பு, சட்டையை கழற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு, சட்டையை கேட்கிறான், களைய வேண்டியது தானே என்று கூறி மெலிதாக புன்னகைத்தார். மாயாண்டி சுவாமிகள் சொல்வதன் உட்பொருள் புரிந்த இருளப்ப கோனாருக்கு கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. அன்று அதிகாலை மூன்று மணி அளவில் நிர்விகர்ப சமாதி அடைந்தார் மாயாண்டி சுவாமிகள். மதுரை ஆரப்பாளையம் மேல பொன்னகரத்தில் மருத்துவம் செய்து வந்த யோகானந்த சுவாமிகள் வந்து ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்ததை உறுதி செய்தார். ஆன்மீக அன்பர்களே, ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகளின் இஷ்ட தெய்வமாகிய முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானை தரிசிப்பதற்கு என்னுடன் சேர்ந்து நீங்களும் தயாராகுங்கள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. குள்ள குள்ளனே குண்டு வயிறனே வெள்ளிக் கொம்பனே விநாயகர் சரணம்.
சீதக்களபச் செந்தாமரைப் பூப்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும் பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் பேழை வயிறும் பெரும் பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டு முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமே ஞான அற்புத ஈன்ற கற்பகக் களிறே முப்பழ நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நெய் விளக்கு ஏற்றி விநாயகப் பெருமானிடமும் மாயாண்டி சுவாமிகளிடமும் தங்கள் கோரிக்கையை வைக்கிறாங்க. விநாயகர் சன்னதி முன்னாடி ஸ்ரீ சக்கர யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதை நாம் இப்போது காண்கிறோம். கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகமாகிய சனி பகவானுக்கு ஒரு சன்னதி உள்ளது. நாம் இப்போது சென்று சனி பகவானை தரிசிப்போம் வாருங்கள். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் சக் சனைச்சராய நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா தா. ஓம் கிளி சிவ. அப்படியே அந்த சனி பகவான் சன்னதிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா மாயாண்டி சுவாமிகளின் பக்தராக இருந்த இருளப்ப கோனாரின் சமாதி இருக்கிறது. அங்க உள்ள ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு அதுக்கு பின்னாடி இருளப்ப கோனாரின் பரம்பரையைச் சேர்ந்தவர்களின் போட்டோக்களை மாட்டி வைத்துள்ளார்கள். ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்னைக்கு காலையில் மாயாண்டி சுவாமிகள் கோயிலுக்கு வந்து அவரின் இஷ்ட தெய்வமாகிய விநாயகப் பெருமானையும் அவரையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் என் கூட சேர்ந்து தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போது திருக்கூடல் மலை மேல் அமைந்துள்ள ஸ்ரீ சோமப்பா சுவாமிகள் கோயிலுக்கு போகலாம். நடுவில் வேறு சில சன்னதிகளும் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் தரிசனத்துக்கு ரெடியா? சோமப்பா சுவாமிகள் கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த படி வழியாகவும் போகலாம், இல்லாட்டி லெஃப்ட் சைடில் தார் ரோடு ஒன்று இருக்குது, அந்த வழியாகவும் போகலாம். நான் இன்னைக்கு படி வழியாக மேலே ஏறி கீழே இறங்கி வர்றப்ப அந்த தார் ரோடு வழியாக வரலாம்னு இருக்கேன். இந்த படிப்பாதை வழியாக பார்த்தீங்கன்னா படிகள் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லைங்க. படிகள் கூட ரொம்ப ஸ்டீப்பாகலாம் இருக்காது. ஸோ யார் வேணாலும் ஈஸியாக ஏறலாம். இப்போ என்னோட இடதுபுறத்தில் பசுமடம் ஒன்று தெரியுது. அதோட மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோடு போகிற வழியில் இருக்குதுங்க.
அடிகோமாதா நீ இந்த ஊரா காக்குற குலமாதா, எல்லாருக்கும் தெரியாதா? இத பாட்டு கட்டி பாடச் சொல்லுதடி இந்த ஊர்காத்து, புது மொட்டு விட்டு அத கேக்குதடி இந்த பூந்தோப்பு.
அப்படியே மேலே ஏறி போனால் நம்மளோட வலதுபுறத்தில் திருநீலகண்ட நாயனார் சன்னதி வருதுங்க. இந்த சன்னதிக்குள்ளே பார்த்தோம்னா விநாயகப் பெருமான் இருக்காருங்க. விநாயகப் பெருமானின் வலதுபுறத்தில் திருநீலகண்ட நாயனாருக்கும் அவருடைய மனைவிக்கும் சிலைகள் வைத்திருக்கிறார்கள்.
அப்படியே மேலே படியேறி போனோம்னா ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி வருதுங்க. நமக்கு எதிர்த்தாப்புல தெரியுது பாருங்க, அதான் அந்த ஆஞ்சநேயர் சன்னதி. இது போக திருக்கூடல் மலையின் உச்சியில சிவபெருமான், மகாவிஷ்ணு, முருகப்பெருமானுக்கு தனித்தனி சன்னதிகள் உண்டு. அதை ஒவ்வொன்றா போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராமபக்தராகிய ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகளையும் தரிசிச்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என் கூட தரிசனம் பண்ண வாங்க. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இந்த பாடலின் பொருள் யாதெனில், ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவான் பெற்ற மைந்தனான அனுமன் ஐந்து பூதங்களில் ஒன்றான நீர்ப்பரப்பான கடலை தாண்டி ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை வழியாக கொண்டு ஸ்ரீராமருக்காக சென்று ஐந்து பூதங்களில் ஒன்றான பூமி பெற்றெடுத்த சீதா பிராட்டியை இலங்கையில் கண்டு அங்கு ஐந்து பூதங்களில் ஒன்றான தீயை வைத்தான். அவன் எமக்கு அனைத்து நலன்களும் அளித்து காப்பான். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த படிப்பாதை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த தார் ரோடு கூட வந்து ஜாயின் ஆயிருங்க. அந்த ரோட்டின் ஓரமாக நம் இந்திய திருநாட்டின் ஆன்மீக தலைநகரம் என்று அழைக்கப்படும் காசி மாநகரின் காவல் தெய்வமாகிய ஸ்ரீ காலபைரவரின் வாகனமும் மனிதர்களிடம் மிகவும் அன்பு காட்டி நன்றியுணர்ச்சியுடன் நடந்து கொள்ளக்கூடிய விலங்கினமான நாய்கள் இருந்தன. நான் கொண்டு சென்றிருந்த பிஸ்கட்டை அவற்றிற்கு உண்ணக் கொடுத்து அதை அந்த நாய்கள் தின்பதைக் கண்டு நான் மகிழ்ந்தேன்.
ஓம் முக்கண் முதல்வனே போற்றி. ஓம் முத்தொழில் புரிபவனே போற்றி. ஓம் முன்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் முப்புரம் எரித்தவனே போற்றி. ஓம் முத்தமிழ் நாயகனே போற்றி. ஓம் முகமலர் இறைவனே போற்றி. ஓம் முருகனின் தந்தையே போற்றி. ஓம் முனிவருக்கருள்பவனே போற்றி. ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் சிவனாரின் வடிவமே போற்றி.
நண்பர்களே, இந்த காணொளியின் முதல் பாகத்தை நாம் இதோடு முடித்து கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் யூடியூபின் இடதுபுறத்தில் தெரியும் கட்டை விரலை கிளிக் செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அதேபோல் இந்த வீடியோவை உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருக்கு பகிருங்கள். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். அப்படியே என் சேனலாகிய Vamananin KAAL PONA POKILEவிற்கு உங்கள் ரைட் சைடு பெல் ஐக்கானை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளியின் இரண்டாம் பாகத்தின் மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வாமனன்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.